Chenga Picture YouTube சேனல்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி கிராமத்துல இந்த அழகிய இந்த ஆற்றுக்கு அருகாமையில இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. அதாவது இருக்கன்குடி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க முக்கியமா ரெண்டு ஆறு போயிட்டு இருக்கு. ஒன்று வந்து வைப்பாறு, இன்னொன்று அர்ஜுனன் ஆறு. ரெண்டுமே சிறப்பு வாய்ந்த ஆறுகள். ஸோ ஆறு நம்ம கங்கைன்னு சொல்லுவோம். ஸோ இரண்டு கங்கைகள் கூடி உள்ள இந்த இடம் முற்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இரு கங்கை குடி அப்படின்னு கூறப்பட்டது. அதாவது இரண்டு கங்கைக்கு நடுவுல இந்த அம்மா குடி கொண்டதுனால இரு கங்கை குடி அப்படின்னு சொல்லப்பட்டது. பின்பு இருக்கன்குடி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. ஸோ இதுதான் இந்த இருக்கன்குடி இந்த ஊர் பெயருக்கான காரணம். ஸோ இங்கே குடி கொண்டு இருக்கிற இந்த அம்மாவை, மாரியம்மாவை நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் அப்படின்னு அழைக்கப்படுறோம். அதாவது இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமை வாய்ந்த, சுமார் 450 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவில். அந்த கோவிலுடைய வரலாறு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வரலாறு. இங்க தோன்றிய தாயார் அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவில காட்சியளிக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா இடது காலை வந்து மடிச்சும் வலது காலை வந்து தொங்க விட்டு இருப்பாங்க. இங்க அப்படியே ஆப்போசிட்டா நீங்க பார்க்கலாம். இந்த கோவிலுடைய வரலாறு நம்ம சொல்றதை விட நம்ம இந்த ஊர்க்காரங்க கிட்ட கேட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அதனால வாங்க அக்கா கிட்ட. அக்கா, உங்க பேரு?
என் பேரு மாரிச்செல்வி.
மாரிச்செல்வி. எத்தனை வருஷமா அக்கா இங்க கடை வச்சிருக்கீங்க?
நாங்க இங்க இருக்கிறது வந்து சின்ன பிள்ளையில இருந்து இருக்கிறோம்.
ம் சரி, எனக்கு வந்து தாயாருடைய வரலாறு நீங்க சொல்லுங்க.
சின்ன பிள்ளை. இந்த ஊர் வந்து
ம்
இருக்கன்குடி. இந்த ஊர் ஃபுல்லா, இந்த இடம் ஃபுல்லா புளி மரம், தென்னை மரம், ஏற்கனவே செடி இறங்கி நிறைஞ்சு போய் கிடக்கும்.
ம் சரிங்க.
ஆடு மாடு தான் இங்க ஃபுல்லா ரொம்ப இருக்கும். அப்ப வந்து எங்க ஊர் ஆளுங்க வந்து ஆடு மாடை மேய்க்க போவாங்க. இங்க இருந்து அந்த பக்கம் காட்டு பக்கம்.
ம்
அப்ப வந்து இந்த சாணிகளா கிடக்கும்.
ம் ம்
அப்ப எங்க ஊர் பொம்மை ஒரு பெண்ணுங்க சாணி வெறியெல்லாம் 4 பேர் போய் சாணியெல்லாம் பிறக்கி இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு வந்து சாணி கூட தூக்கும்போது அருள் வந்துருச்சு.
ம் ஓகே.
அருள் வந்தோடனே சாணி கொடுத்துக்கும் நான் அந்த இடத்துல நான் இருக்கேன், உங்க ஊர்ல இருந்து ஆளை கூட்டு வந்து என்னை கொட்டு மேல வச்சு கொலைய வச்சு என்னை எடுத்து பயங்கடா என்னை வச்சு கும்பிடுங்கடா நல்லா இருக்கும்டான்னு சொல்லி சாமி அந்த பொண்ணு மேல அருளாகி வந்தது.
ம் ம்
எங்க ஊர்ல இருந்து ஆளுகளை கூட்டு வந்து சாமியை எடுத்து சிலையை எடுத்து வச்சாங்க.
இப்போ கோயில் வந்து சுயம்பு வடிவுல தாயார் இருக்காங்க.
தாய் அம்மா
இப்போ வந்து ஊர்க்காரங்களாம் அந்த ஆத்திலிருந்து கொண்டு வந்தாங்க.
ஆத்துல இருந்து கொண்டு வந்தது.
இங்க
இருக்கன்குடினா 2 ஆறு சேர்ற இடம், ஈராறு சேர இடத்துல இருந்து சாமியை தோண்டி வச்சிருக்கிறாங்க.
இரு ஆறு சேர் இருக்காங்க. இங்க எப்படி ஐயரா இல்ல பூசாரியா யாருக்கா?
பூசாரி வந்து முதல்ல வந்து நாங்க செஞ்சது.
ம்
அந்த நேரம் வந்து இவங்களால கவர்ச்சியெல்லாம் பழங்குறால பிள்ளை மார்களை வந்து பூசை பண்ண சொன்னது.
ம் ஓகே. அதனால கோவில்ல வந்து திருவிழாக்கள் எப்ப நடக்குதுக்கா?
பிள்ளை மார்களை வந்து பூசை பண்ண
எந்த மாசத்துல பெருவாங்க?
ஆடி மாசம், ஆடி கடைசி வெள்ளி.
ஆடி கடைசி இல்ல தாயாருக்கு திருவிழா விசேஷ நாட்கள்.
ஆமா, விசேஷ நாள். ஆமா,
வேற என்னென்ன விசேஷ நாட்கள் பண்றோம்?
ஆடி தை.
தை மாசம்.
தை தை வந்து அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள் மாதிரி கொண்டாடுவாங்க.
ம்
ஆனா ஆடி கொடையில வந்து கொடை வச்சு கொண்ட சாப்பிட்றது வந்து ஆடி கடைசி வெள்ளி தான்.
ஆடி கடைசி வெள்ளி தான் தாயாருக்கு.
ஆமா,
தாயாருக்கு நான்வெஜ் அந்த மாதிரி ஏதாவது படைக்கிறாங்களா?
நான்வெஜ் வந்து அம்மாவுக்கு வந்து சைவம்னா கருப்பசாமிக்கு தான் கிடாயை வெட்டி சமைச்சு சாப்பிடுறது.
ம். ஓ, கருப்பு சாமி இங்க இருக்காரு.
கருப்பசாமி வெளியே இருக்கிறாரு. அதை காவ காக்குறது எல்லாரும் நினைக்கிறாங்க மாரியாத்தா கிடா வெட்டுறது, மாரியாத்தா கிடா வெட்டுறது கிடையாது. மாரியாத்தா உண்மையில சைவம்.
சைவம்.
கருப்பசாமிக்கு தான் கிடாயை வெட்டி சமைச்சு சாப்பிடுறது.
சரிங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த கோவில் பத்தின வரலாறு மிக அழகாக சொல்லியிருக்காங்க. உங்க பேர் கேட்கவே இல்லைங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேரு மாரி செல்வி.
மாரியம்மாவே சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு மாரியம்மாவோட வரலாறு. ரொம்ப நன்றிங்கக்கா.
நன்றி.
நன்றி. அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுடைய வரலாறை மிக அழகாக மாரியம்மன் அவங்க சொன்னாங்க. நம்ம கேட்டோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவில் தென் தமிழகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமான ஒரு கோவிலாகவும் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவில் திகழ்கிறது. இங்குள்ள அம்பாளுடைய சிறப்பு அந்த தோரணையும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அம்பாள் வந்து அமர்ந்திருக்கிற அந்த தோரணையை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு அழகாக அமர்ந்திருந்தாங்க. நான் போய் சாமியை பார்த்துட்டு வந்தேன் இப்போதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய வரலாறை விளக்கும்படியாக மிக அழகான ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளது. நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கூடையில் சாணி எடுக்கிறதுக்காக போன அந்த அந்த பெண்மணி ஆகட்டும், அங்கேருந்து அதுக்கப்புறம் அருள் வந்து அதுக்கப்புறம் ஊர் மக்களை கூப்பிட்டு வந்து அந்த கோவில் அமைக்கிறது உள்ளிட்ட பல விஷயங்களை விளக்கும்படியான ஒரு அழகான ஓவியம் அங்கே தீட்டப்பட்டுள்ளது, நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள வரைபடம் வந்து பார்த்தீங்கன்னா, ஓவியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய பல்வேறு அவதாரங்களை குறிக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. மிக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதாவது கோடியிடை நாயகி, அங்காள பரமேஸ்வரி உள்ளிட்ட எல்லாருமே நம்ம வந்து இங்கே பார்க்க முடிஞ்சது. பல Amman நம்ம இங்கே பார்க்க முடிஞ்சது. காஞ்சி காமாட்சி ஆகட்டும், மதுரை மீனாட்சி ஆகட்டும் உள்ளிட்ட பல தாயார் அம்பாளுடைய புகைப்படங்கள் இங்கே இருந்தது. மிக அழகாக இருந்துச்சு. மற்றும் இங்கே இருக்கின்ற இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, குழந்தை வரம் தருகின்ற ஒரு தாயாரா இங்கே நம்மளுக்கு தாயாக இந்த அம்பாள் வந்து நமக்கு இங்கே காட்சி அளிக்கின்றாங்க. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கோவிலில் தொட்டில் கட்டினா கண்டிப்பாக குழந்தை வரமானது கிடைக்கப்படுகிறது. இவர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் கோவிலுடைய கோபுரம். அம்பாள் இங்கே தான் காட்சியளிக்கின்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கும் பொழுது குடும்பமாக வந்து இங்கே நீங்கள் வந்து இருக்கக்கூடிய மாரியம்மனை தரிசிக்கலாம். அம்பாளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சாத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஏகப்பட்ட பேருந்து வந்து இந்த இருக்கன்குடி கோவிலுக்கு ரெகுலராக இருக்குது. ஸோ நீங்கள் சாத்தூர்லேருந்து வரலாம். பக்கத்தில் இருக்கிற விருதுநகர் ஆகட்டும், மதுரை ஆகட்டும், இங்கேருந்து ஏகப்பட்ட மக்கள் வருகின்றாங்க ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமையில. மற்றும் ஆடி மாதங்களில் இந்த கடைசி வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய அளவில் இந்த திருவிழா வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு திருவிழா தான். ஸோ இருக்கன்குடி மாரியம்மன்னா சொல்லணுமாண்ணா. ஸோ கண்டிப்பாக ஆடி மாதத்தில் வந்தீங்கன்னா இன்னும் மிக சிறப்பாக இருக்கும் அந்த கோவிலுடைய அந்த விழாவெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த காணொலியானது மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.